வணக்கம் மக்களே, எல்லாருமே வந்து யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. கார் டிரைவருக்கு ஒரு யூனிஃபார்மு, ஆட்டோக்காருக்கு ஒரு யூனிஃபார்மு, டிரைவருக்கு, லாரி டிரைவருக்கு ஒரு யூனிஃபார்மு. எல்லாருமே வந்து தொழில் பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க. இந்தமாரி ரேபிட்டோ, ஊபர், ஓலா, பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு மட்டும் ஏன் யூனிஃபார்ம் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க? அது ஒரு கண்டென்ட்டு. அதேமாரி வந்து பின்னாடி வந்து அந்த மஞ்சள் போர்டு வைங்க. மஞ்சள் போர்டு இல்லை, டீ போர்டு இல்லை, இதெல்லாம் இல்லை. இவர் வந்து ரேபிட்டோ ஓட்டுறாரு. எங்களுக்கு மட்டும் இல்லாத சட்டம்லாம் கொண்டு வரீங்க. காக்கி சட்டை போடலன்னு கொண்டு வரீங்க, பேட்ச் இல்லைன்னு கொண்டு வரீங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கிறோம். இந்த பைக் டாக்ஸி மட்டும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? இந்த காவல்துறையும் இந்த கவர்மெண்ட் தாங்க இதில் பதில் சொல்லி ஆகணும். நியாயத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். எதுங்க நியாயம்? இப்படிலாம் பண்ணால் இது நியாயமா? எங்களுக்கு மட்டும் இல்லாத சட்டம்லாம் கொண்டு வரீங்க. நீங்கள் வந்து பைக் டாக்ஸி, இந்த ஓலா ஊபர்லாம் வந்து தடை. காலேஜ் பசங்க, பொண்ணுங்க எல்லாருமே தாங்க இதை காசு அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது, பணம் கம்மியாக இருக்குதுன்னு அதனால் வந்து பைக் டாக்ஸி வந்து புக் பண்ணி போகிறாங்க. அதை வந்து இவங்களுக்கெல்லாம் தெரியல. மக்களே, இதை விட உங்கள் பொண்ணு பையன் யாராவது இருந்தால் இந்தமாரி வந்து யாரோ தெரியாத ஒரு ஆள் கூட அனுப்புனா நீங்கள் வந்து சும்மா இருப்பீங்களா? நீங்கள் நம்பி அனுப்புவீங்களா? இந்தமாரி நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இந்த பைக் டாக்ஸி வந்து ஒழிக்கணும் ஃபஸ்ட்டு. ஒழிச்சாதாங்க எல்லாமே கரெக்டாக நடக்கும். எங்களுக்கு இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் போராடினே தான் இருப்போம். எங்களுக்கு மீட்ரு கட்டணத்தை உயர்த்தி கொடுங்க. இந்த காவல்துறையும் சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். நன்றி, வணக்கம்.